ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் சேனலில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வாய்ஸ் வரும்.
Oru Nimisam Mala Talatinga. Inta Videova
இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வீடியோ தான் போட்டிருப்போம். ஆனால் பார்த்தீங்க தமிழோட ஆடியோ தான் எடுத்து போட்டிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் சேனலில் இது மாதிரி டப் ஆகிட்டு இருக்கும். அது எப்படி டப் ஆகுது, ஏன் டப் ஆகுதுங்கிறத நான் சின்ன ஒரு வீடியோவாக போடுறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோம்னா இது தமிழ் வீடியோ தான், தமிழ் டைலாக்கு தான், விவசாயம் மீட்டெடுப்போம் அப்படிங்கிற ஒரு தமிழ் வீடியோ தான். ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸ் இங்கே பாருங்கள், தமிழ் வீடியோ தான்.
அண்ணா ஒரு நிமிஷம் மேலே தள்ளாதீங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இங்கே பாருங்கள், இந்த வீடியோ வந்து தமிழ் தான்.
ஒரு விவசாயி.
ஆனால் இப்போ இந்த வீடியோ பாருங்கள், அதே வீடியோ டைலாக் தான் ஆனால் ஹிந்தியில் வருது.
Seer Paninga. Oru Vivake Saram Kakadiam
ஒரு தமிழ்லையோ ஹிந்திலேயோ வேறு ஒரு மாற்று மொழியிலையோ வருது. இது எதனால் வருது, இதில் எப்படி போய் நம்ம சரி பண்ணலாம், இதை யூஸாக நம்ம பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நேராக போயிட்டு குரோம்குள்ளே போய்க்கோங்க. குரோம்குள்ளே போயிட்டு இதில் போயிட்டு எப்பயும் போல் studioyoutube.com அப்படிங்கிறத சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு உங்களோட டேஷ்போர்டு இப்போ ஓப்பன் ஆகும். இப்படி தான் உங்களோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, பொறுமையாக தான் வரும். இந்த பாருங்கள், இப்படி தான் உங்களோட டேஷ்போர்டு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதில் கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த செட்டிங், அதை செட்டிங்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் எங்கே போகணும் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா அப்லோடு டிஃபால்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் அப்லோடு டிஃபால்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை தொட்டுக்கோங்க. இதை தொட்டுட்டு இதில் என்ன பண்ணுறீங்க, அட்வான்ஸ் செட்டிங் இங்கே போயிடுங்க. அட்வான்ஸ் செட்டிங் போயிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி மேலே தள்ளினீங்க அப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள், இதில் இருக்குது பாருங்கள் ஆட்டோமேட்டிக் dubbing அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் சைடில் எனேபிள் இருக்கும். அதை சைடில் வந்து எனேபிள் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை இப்படியே விட்டுறா இருந்தாலும் விட்டுக்கலாம். இதனால் என்ன ஒரு பயன் அப்படின்னா இப்போ வெளிநாடுகளில் இப்போ ஒரு சைனா இல்லை வேறு இந்தோனேஷியா அந்த மாதிரி வீடியோ நாடுகளில் நம்ம வீடியோ வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களோட லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து அவங்களோட லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஆடியோக்கள் அங்கே போய் சேரும். அதுதான் இதில் ஒரு அட்வான்ஸு. இன்னும் இது வந்து எப்படின்னா இன்னும் தமிழுக்கு வந்து இன்னும் இந்த ஒரு ஆடியோ இன்னும் வரலை. அந்த dubbing வந்து இன்னும் தமிழுக்கு வரலை, ஹிந்திக்கு வந்திருக்குது, தமிழ் வரலை. என்னென்ன மொழிகளில் வந்திருக்கு அப்படின்னா இதை கீழே லீமோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இதை வர்றதுக்கான இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு கொடுத்துருக்கிறது என்ன, எந்தெந்த மொழிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 2 3 4 5 ஒரு 10 இதுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஃப்ரான்ஸு, இது மாதிரி ஹிந்தி, இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜப்பானு, கொரியனு, இது மாதிரி ஸ்பேஸு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. இன்னும் தமிழுக்குன்னா இன்னும் டப் ஆகலை. ரொம்ப பேருக்கு வந்து அது என்ன ஆகும்னா டப்பிங்கில் போகும். இந்த பாருங்கள், இங்கே தமிழ் இருக்குது. இன்னும் தமிழுக்கு வந்து நமக்கு இன்னும் கொடுக்கல. அந்த இந்த இருக்கு பாருங்கள், கீழே தமிழ் இருக்குது பாருங்கள். இன்னும் தமிழுக்கு வந்து நமக்கு இது வரைக்கும் அந்த டப்பு இன்னும் அந்த அப்டேட் இன்னும் வரலை. இது வரைக்கும் இந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த மொழியில் தான் வீடியோவெல்லாம் டப் ஆகிட்டுருக்கு. அது வந்து ஏஐ மூலிமா முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே வீடியோ ஓடிட்டுருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கீழே எழுத்துக்கள் வந்துகிட்ருக்கும், இங்கிலீஷில் எழுத்துக்கள் வந்துகிட்ருக்கும். சில பேர் வந்து தமிழில் வந்துட்டுருக்கும். அது சப்டைட்டில்னு சொல்லுவாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் வீடியோக்களில் அது கீழே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம என்னென்ன வாய்ஸ் கொடுக்குறோமோ அந்த வாய்ஸை வச்சு அது கீழே வந்து அந்த லாங்குவேஜில் மாற்றி எழுதிக்கிட்டு இருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா வாய்ஸாகவே அந்த ஏஐ மூலிமா, அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலிமா, ஏஐ மூலிமா இதை வந்து மாற்றிருக்காங்க. இப்போ ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி ஆன் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது டேஷ்போர்டுக்குள்ளே இங்கே வந்துட்டோம், அட்வான்ஸ் செட்டிங்கில் வந்துட்டோம் அப்படின்னா இங்கே எனேபிள்னு இருக்கும். அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஆல் வீடியோ, அதாவது ஆல் வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து டப் ஆகணுமா, இல்லை பர்டிகுலராக ஒரு வீடியோ டப் ஆகணுமா, நம்ம செலெக்ஷன் பண்ணுற வீடியோ மட்டும் டப் ஆகணுங்கிறத இதில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இதை படித்து பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆல் வீடியோ கொடுக்கலாமா, இல்லை ஒரு ஒரு வீடியோ எப்போயாவது கொடுக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் செலெக்ஷன் பண்ணிக்கணும். இதை செலெக்ஷன் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா டிக் கொடுத்துக்கோங்க. இல்லை இது ஒரு வீடியோவுக்கு மட்டும் கொடுக்கணும், இல்லை எல்லா வீடியோவுக்கும் அது மாதிரி வரணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட செலெக்ஷன் தகுந்த மாதிரி இல்லை ஆல் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, ஆல் ஆட்டோமேட்டிக் dubbing அதை கொடுத்துக்கோங்க. இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னு டிக்கெட் எடுத்து விட்டிங்கன்னா ஆகாது. ஒரு சில வீடியோவுக்கு மட்டும்தான் ஆகிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இது நீங்கள் எப்படி வேணாலும் இதை மாற்றி கொடுத்துக்கலாம், இல்லை எடுத்துக்கலாம். அது உங்களோட வீடியோவை பொறுத்து தான். இன்னும் ஆனால் தமிழுக்கு இந்த dubbing ஆப்ஷன் இன்னும் வரலை. இப்போ நீங்கள் டப் பண்ணிங்களா அப்படியே விட்டிங்கனாலுமே இப்போ வந்து என்ன ஆகும்னா ஹிந்திலேயோ அந்த நான் ஒரு 6 10 மொழி காமிச்சேன் பார்த்தீங்களா, 10 லாங்குவேஜ் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த இதுதான் வரும். இதை வந்து உங்களோட இதை பொறுத்து தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து எது வேணாலும் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். மொத்தமாகவும் எல்லா வீடியோவுக்குமே வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கொடுங்க. இல்லை ஒரு சில வீடியோவுக்கு மட்டும்தான் வரணுமாங்கிறத நீங்கள் கொடுங்க. ஆனால் தமிழ் லாங்குவேஜ் இன்னும் வரலை, இந்த ஆப்ஷன்லாம் இன்னும் வரலை. இதை நீங்கள் நல்லா படித்து பார்த்துட்டு கொடுத்துக்கோங்க. உங்களோட விருப்பம்தான். இதை நான் வந்து நீங்கள் இதை கொடுங்க அதை கொடுங்க நான் சொல்லலை, உங்களோட விருப்பம்தான். வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு ஒரு அப்டேட் தான் இது. எல்லா நாடுகளுக்கும் நம்மளோட வீடியோக்கள் போய் சேரும், அவ்வளோதான். இதில் வந்து மொத்தம் ஒரு 10 நாட்டுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா டிக்கை எடுத்து விட்ருங்க. டிக்கை எடுத்து விட்டுட்டு டிக்கை எடுத்து விட்டுட்டு இங்கே டிக்கை எடுத்துக்கோங்க. இந்த டிக்கு இருக்கு பாருங்கள், எடுத்துகிட்டு கீழே இருக்கு பாருங்கள், சேவ் இருக்குது பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள், கீழே சேவ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சேவ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வீடியோ வந்து நம்மளாக சூஸ் பண்ணுற வரைக்கும் அது dubbing ஆகாது. அதுக்கு தான். புரியுதுங்களா? இது இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் வந்து எப்படியோ தெளிவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் படிச்சுக்கோங்க. படிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஓகேங்களா? பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடணும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை தெளிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு நான் இதை சொல்லித்தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.